ஏன் விட்டுட்டு விட்டுட்டு வந்துடுறீங்க வேலையை?
அந்த அவங்க அவங்க பண்ண பண்ண சொல்கிற வேலை பிடிக்கல, அதனால.
இந்த வேலை பிடிக்கல, ரைட். அந்த காரணம் கூட நான் கேட்கல. என்ன வேலை பிடிச்சிருக்கு?
வேலை இப்போதைக்கு எதுவும் தெரியல.
இன்னும் நிறைய பேர் வந்து எந்த வேலை செய்யறோம், எதுக்காக வேலை செய்யறோம்னே தெரியாம அவங்களோட இன்ட்ரெஸ்டே இல்லாம ஒரு இடத்துல வந்து வேலை செய்வாங்க. ஆனா அது வந்து ஒரு ராங் பாத்தா இருக்கும். ஆனா அவங்க சரியான பாதைக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையை நான் அவங்க செய்யும் போது இன்னும் அவங்க எந்த அளவு வேலை செய்யறாங்களோ அதுல இருந்து பத்து மடங்கு அவங்க இன்னும் அதிகமா வேலை செய்வாங்க. அந்த மாதிரி வேலை செய்யும் போது அவங்க என்ன எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்காங்களோ, அதாவது அவங்க ஜெயிக்கிறதுக்கு உண்டான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்காங்களோ, அது வந்து ரொம்ப சீக்கிரமா அவங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயத்துல நீங்க வந்து ஜீனியஸ் அப்படிங்கிறத நீங்க தேடுனாலே ஒரு விஷயம் கிடைக்கும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு டேலண்ட்ங்கிறது இருக்கும். அந்த டேலண்டா உங்களுக்குள்ள என்ன இருக்குங்கிறத நீங்க தான் தேடி கண்டுபிடிக்கணும். ஸோ நீங்க தேடுனா உங்களுக்கு நீங்க தெரிவிங்க.
நீங்கள் உங்கள் திறமையை மேம்படுத்த எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கான வழிகாட்டுதல்கள் மற்றும் பரிந்துரைகளை வழங்க நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம். நீங்கள் எங்களை தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எங்களை நேரில் சந்திக்க விரும்பினால் எங்கள் முகவரியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் திறமையை மேம்படுத்த நாங்கள் பல்வேறு வழிகாட்டுதல்கள் மற்றும் பரிந்துரைகளை வழங்க முடியும். முதலில் உங்களின் தற்போதைய திறன்களை மதிப்பீடு செய்து மேம்படுத்த வேண்டிய பகுதிகளை கண்டறிவோம். உங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ள உதவும் பொருத்தமான வளங்கள் மற்றும் கருவிகளைப் பற்றி நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுவோம். எங்கள் நிபுணர்கள் உங்களுக்கு தேவையான ஆலோசனை மற்றும் வழிகாட்டுதலை வழங்க தயாராக உள்ளனர். உங்கள் முன்னேற்றத்தை நாங்கள் தொடர்ந்து கண்காணித்து தேவையான ஆதரவை வழங்குவோம். யூனிக் செல் கேர் எப்போதும் உங்களுடன் இருக்கும். உங்கள் வளர்ச்சி மற்றும் வெற்றிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.